உலக தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலக தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் ஏழு முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.
La Chapelle Eesan jewellery Akshaya Tritiya நாளில் வழங்கும் இலவச தங்க நாணயத்துக்கு முந்திக் கொள்ளுங்கள். புதிதாக தங்க நகை சீட்டில் இணைவோருக்கும் ஏற்கனவே சீட்டில் இணைந்திருப்போருக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் தெரிவு செய்வோருக்கும் ஈசன் ஜுவல்லரியின் இலவச தங்க நாணயம். ஈசன் ஜுவல்லரி, லா ஷப்பல்.
உறவுகளே, ஏற்கனவே நாங்கள் தெரிவித்த விடயத்தை செவிமடுத்த நீங்கள் உடனடியாகவே இயங்கிக் கொண்டிருப்பது மகிழ்ச்சியை தருகின்றது. அந்த விடயம் என்ன என்பது மீண்டும் தெரிவுபடுத்த வேண்டுமா? ஆம், Subscribe செய்து கொள்ளுங்கள். நீங்கள் Subscribe செய்வதற்கு எந்த விதமான பணச் செலவும் இல்லை என்பது உங்களுக்கு தெரிந்தது. நீங்கள் அவ்வாறு செய்வது எமக்கு உற்சாகத்தை கொடுக்கின்ற ஒரு விடயம் என்பதை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். Subscribe செய்து அருகில் உள்ள பெல் மணி அதனையும் அழுத்தி ஆதரவு கொடுங்கள். மிக்க நன்றி. Emthamizh உறவுகளே, வணக்கம். France செய்திகள். Paris ஒலிம்பிக் விழாவுக்கான ஒலிம்பிக் தீபம் France நாட்டை வந்து சேர்ந்துள்ளது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் உயரமான கப்பலில் இருந்து சுடரை கரைக்கு மாற்றுவது பிரான்சின் பிரதான நிலப்பகுதி மற்றும் நாட்டின் தொலைதூர வெளிநாட்டு பகுதிகள் முழுவதும் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. Paris ஒலிம்பிக் விழா தொடங்குவதற்கு எழுபத்தெட்டு நாட்கள் உள்ளன. கிரீஸில் இருந்து பன்னிரண்டு நாட்கள் பயணத்தை மேற்கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க பிரெஞ்சு வர்த்தக கப்பலான பெலமில் மாசையை வந்தடைந்துள்ளது. புதன்கிழமை மாலை ஒலிம்பிக் சுடர் விழா அமைப்பாளர்களிடம் ஒப்படைக்கப்படும். பொதுமக்கள் பெருமளவில் இங்கு கூடி நிற்பார்கள். ஒலிம்பிக் சுடர் பெலமில் கப்பலில் இருந்து மாற்றப்படும் வேளை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏனைய படகுகள் துறைமுகத்தை வந்து சேரும். ஒலிம்பிக் விழா அமைப்பாளர்கள் உட்பட சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் மாசையில் புதுப்பிக்கப்பட்ட மெரீனாவில் காணப்படுவார்கள். ஒலிம்பிக்கின் படகோட்டம், பட்டாசு வெடிப்புகள், இலவச இசை கச்சேரி என்பன நடைபெறும். இவை பிரெஞ்சு தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்படும். Paris ஒலிம்பிக்கின் பொழுது மாசையில் உள்ள கண்கவர் விரிகுடா படகோட்டம் மக்களை கவரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடு மிக உயர்ந்த பயங்கரவாத அச்சுறுத்தலில் இருக்கும் வேளையில் பரந்த பாதுகாப்பு திட்டங்களின் ஒரு பாரிய சோதனையில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த சுமார் ஆறாயிரம் உறுப்பினர்கள் பணியில் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
முதல் ஜோதியை தாங்கியவர் என்ற பெருமை நான்கு முறை ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற நீச்சல் வீரர் புளோரோ மனடுவுக்கு கிடைக்கிறது. நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரெஞ்சு நகரங்கள் வழியாக ஒலிம்பிக் ஜோதி பயணிக்கிறது. மோன் செ மிஷேல் உட்பட பல சுற்றுலா இடங்களை கடந்து செல்கிறது. இதனால் மிகவும் இறுக்கமான பாதுகாப்பு நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாத எதிர்ப்பு ஸ்வாட் குழு, ட்ரோன் எதிர்ப்பு நடவடிக்கையாளர்கள் உட்பட சுமார் இருநூறு படையினர் அதை சுற்றி நிரந்தரமாக நிலைநிறுத்தப்பட உள்ளனர். Paris ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரையிலும், பராலிம்பிக் போட்டிகள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் செப்டம்பர் எட்டு வரையிலும் நடைபெறவுள்ளன. சீன மின்சார வாகன தயாரிப்பாளரான பிஒய்டி பிரான்சில் தொழிற்சாலை அமைப்பதை France வரவேற்கின்றது என்று France நிதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். சீனாவின் மின்சார வாகன உற்பத்தி நிறுவனமான பிஒய்டி பிரான்சில் தொழிற்சாலையை திறக்க முடிவு செய்தால் அதை France வரவேற்கும் என்று நிதியமைச்சர் புரூனோ லூமேர் திங்கட்கிழமை அன்று தெரிவித்துள்ளார். France அனைத்து தொழில்துறை திட்டங்களையும் வரவேற்கிறது. பிஒய்டி மற்றும் சீன ஆட்டோமொபைல் துறை பிரான்சில் மிகவும் வரவேற்கப்படுகிறது என்று கார் உற்பத்தி துறை நிர்வாகிகள் உடனான சந்திப்பில் லுமேர் கூறியுள்ளார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் பாரிஸில் ஓர் அரசுமுறை பயணத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் லுமேர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஞாயிறு காலை Paris ஐ வந்தடைந்தார். ஒத்தேல் தே அம்பலிட் பகுதியில் அஞ்சலி செலுத்திய அவர் அதன் பின்னர் எலிசே மாளிகையை வந்தடைந்தார். அவருக்கு குடியரசுத் தலைவர் Emmanuel Macron சில பரிசு பொருட்களை வழங்கியிருக்கிறார். சனல் நிறுவனத்தின் விலை உயர்ந்த ஒரு கைப்பை, சீன மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நோத்டாம் து பரி நாவல் என்பனவற்றை மேக்ரோ அன்பளிப்பாக வழங்கினார். பிரெஞ்சு எழுத்தாளர் விக்டர் ஹூகோ எழுதிய நோத்டாம் து பரி எனும் நாவல் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தோராம் ஆண்டு எழுதப்பட்டது. மூன்று தொகுதிகளை கொண்ட தொள்ளாயிரத்து நாற்பது பக்கங்களை உடைய இந்த நாவல் இதுவரை உலகில் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
Paris புறநகர் வில்லியலுபெல் ஸ்ரீ துர்க்கையம்பாள் ஆலய வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இம்முறை புதிய சித்திரத்தேரில் துர்க்கை அம்பாள் வெளிவீதி உலா வருகின்றார். துர்க்கை அம்பாள் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அம்பாளின் அருளை பெற்றுகுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அம்பாளுக்கு அபிஷேக திரவியங்கள் வழங்க ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஒன்று முப்பத்தி நான்கு ஐம்பத்து மூன்று தொன்னூற்றி ஏழு ஐம்பத்தி நான்கு அல்லது சைபர் ஆறு பத்து எழுபத்தி நான்கு இருபத்தி ஏழு முப்பத்தேழு. உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Paris புறநகர த்ரோன்சி சோழன் பல்பொருள் வாணிபம் வழங்கும் வாராந்த மலிவு விற்பனை மே ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மேலும் விலை குறைப்புகளுடன் நடைபெறுகின்றது. அரிய சந்தர்ப்பத்தை தவறவிடாதீர்கள். இங்கே நீங்கள் பார்க்கும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம். மே பத்தாம் தேதி வரை மாத்திரமே வாய்ப்பு உள்ளது. விரையுங்கள். சோழன் பல்பொருள் வாணிபம் த்ரோன்சி. Paris சார்ல்துகோல் விமான நிலையத்தில் இருந்து சீட்டலுக்கு சென்ற ஏர் France விமானம் அவசர நிலையை அறிவித்து வடக்கு கனடாவுக்கு திருப்பிவிடப்பட்டது. ஏர் France போயிங் எழுநூற்று எண்பத்தேழு ட்ரீம் லைனர் விமானம் மே ஏழு அன்று கனடாவுக்கு திருப்பிவிடப்பட்டது. ஏஎஃப் முன்னூற்று முப்பத்தெட்டு விமானம் முப்பத்தொன்பதாயிரம் அடி உயரத்தில் பயணம் செய்யும் பொழுது கெபினில் வெப்ப வாடை தோன்றியதை அடுத்து கனடா லிக்கிட் விமான நிலையத்திற்கு திருப்பிவிட முடிவு செய்தனர். விமானம் காலை பதினொன்று நாற்பத்தி நான்கிற்கு இக்கலூட்டில் தரையிறங்கியது. வாடிக்கையாளர்கள் இறங்கினார்கள் மற்றும் விமானத்தில் தொழில்நுட்ப சோதனைகள் நடைபெற்றுள்ளன. France நாட்டில் யூத எதிர்ப்பு சம்பவங்கள் தொடர்பாக நாட்டின் பிரதமர் கெப்ரியல் அத்தால் குரல் கொடுத்துள்ளார். இந்த ஆண்டில் முதல் மூன்று மாதங்களில் முன்னூற்று அறுபத்தாறு யூத எதிர்ப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக France பிரதமர் கெப்ரியல் அத்தால் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு முதல் மூன்று மாதங்களின் எண்ணிக்கை முன்னூறு சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழல் காரணமாக பிரான்சில் யூதர்கள் மீதும் யூத அமைப்புகள், பாடசாலைகள் மீதும் மேற்கொள்ளப்படும் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன.
யூத எதிர்ப்பு பிரான்சில் மேலோங்கியுள்ளதை யாரும் மறுக்க முடியாது. பிரெஞ்சு மக்கள் தொகையில் யூதர்கள் ஒரு சதவீதம் மாத்திரமே என்றாலும் பிரான்சில் பதிவாகும் மதவாத தாக்குதல்களில் அறுபது சதவீதமானவை அவர்கள் மீதே நிகழ்த்தப்படுகிறது என்று கப்ரியல் அத்தால் குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் ஏழு இந்த யூத தாக்குதல் அலையை எழுப்பிவிட்ட நாள் என்று அனைவருக்கும் தெரியும் எனவும் பிரதமர் கப்ரியல் அத்தால் தெரிவித்துள்ளார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரின், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்சில் Tamil மக்கள் செறிந்து வாழும் Paris புறநகர் பொபினியில் மே ஏழு ஞாயிற்றுக்கிழமை கிரனைட் குண்டு தாக்குதல் நிகழ்ந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி அளவில் ரூது ஷிமி வேர் சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நிகழ்ந்திருக்கின்றது. அத்துடன் கிரனைட் குண்டு ஒன்றும் வெடித்துள்ளது. இந்த சம்பவம் பொபினி பகுதி முழுவதும் பெரும் பயப்பீதியை ஏற்படுத்தியிருந்தது. சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்த பொழுதிலும் ஆயுததாரியை கைது செய்ய முடியவில்லை. ஆயுததாரி தலைமறைவாகிவிட்டார். போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். Paris நகரத்தில் வாகன எரிப்பு நிகழ்ந்துள்ளது. Paris நகரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இரவு இருபதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் எரிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் Paris பதினாறில் நிகழ்ந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு ஒன்று முப்பது முதல் கார் எரிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இலகுரக வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள் என இருபதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் எரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஷ்.
உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் ஏழாம் தேதி முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.